ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி சுக்கிரவார பிரதோஷ நன்னாள். இந்த சுப தினத்தில் நந்திதேவரின் வரலாற்றையும் திருவாசகத்தில் சில பதிகங்களையும் இந்த வீடியோவில் காணலாம் வாங்க. நந்தீஸ்வரரின் கதையை படித்தோருக்கும் கேட்டோருக்கும் பூமியில் வாழும் காலம் வரை செல்வச் செழிப்பும் வாழ்வுக்கு பிறகு மறுபிறப்பு இல்லை என்பதும் ஐதீகம். அடிலகன் என்ற சிவபக்தன் பூலோக வாழ்வை முடித்து கைலாயம் சென்றான். அந்தப்புறத்தில் பார்வதி தேவி சிவனை தியானித்து கொண்டிருந்தாள். வெளியே நந்திதேவர் காவல் காத்து கொண்டிருந்தார். சிவபார்வதியின் தரிசனம் பெற வேண்டுமென விரும்பிய பக்தன் நந்திதேவரையும் மீறி அம்பிகையின் இருப்பிடம் சென்றான். அவளை கண்ட மகிழ்ச்சியில் சத்தம் போட்டு வணங்கினான். பக்தனின் குரல் கேட்டு அம்பிகை தியானம் கலைந்து எழுந்தாள். நந்தியின் காவலையும் மீறி தன் இருப்பிடத்திற்கு பக்தன் வந்ததை கண்டவள், ஏ நந்தீசா, யாரை கேட்டு இவனை உள்ளே அனுமதித்தாய் என்று சத்தமிட்டாள். அவளிடம் வந்த நந்தி, தாயே, தங்கள் பக்தன் என்பதால் தான் அனுமதித்தேன். நீங்கள் பூஜை முடித்த பிறகுதான் அவனை அனுப்பியிருக்க வேண்டும். தவறாக நடந்துவிட்டேன், மன்னியுங்கள் என்றார். அங்கு வந்த சிவன் பணியில் தவறிய நந்தியை பூலோகத்தில் மானிடராக பிறக்கும்படி செய்துவிட்டார். இவ்வேளையில் சிலாதர் என்ற முனிவரின் ஆசிரமத்திற்கு சப்தரிஷிகள் வந்தனர். அவர்களுக்கு சிலாதரின் மனைவி அன்னம் பரிமாறச் சென்றபோது குழந்தையில்லாத வீட்டில் துறவிகள் உண்ணக்கூடாது என்ற விதிப்படி அங்கு தங்களால் உண்ண இயலாது என சொல்லி சென்று விட்டனர். இதனால் வருந்திய முனிவரும் அவரது மனைவியும் சிவனை உருக்கமாக வேண்டினர். இந்த வேளையில்தான் சிவன் நந்திக்கு சாபம் கொடுத்திருந்தார். நந்தீசரை ஒரு பெட்டியில் வைத்து பூலோகத்தில் சிலாதர் தங்கியிருந்த ஆசிரமத்தின் அருகே வைத்தார். சிலாதர் கண்களில் அந்த பெட்டி பட்டது. அதற்குள் காளையின் முகம் மனித உடலுடன் ஒரு குழந்தை இருந்ததை கண்டார். தனக்கு குழந்தை கிடைத்தது எண்ணி மகிழ்ந்தவர், இறைவா, பிள்ளையில்லாத எனக்கு ஒரு நல்ல குழந்தையை தந்திருக்க கூடாதா? காளை முகம் கொண்ட குழந்தையை ஊரார் எப்படி ஏற்பார்கள் என்று மன்றாடினார். அந்த நேரத்தில் சிலாதா, வந்திருப்பவன் யாரோ அல்லன், என் காவலன் நந்தீசன். அவனுக்கு அழகான முகம் தருகிறேன். ஆனால் அவனது ஆயுள் பூலோகத்தில் 12 ஆண்டுகள் மட்டுமே. அவன் ஒரு சாபத்தால் உன்னிடம் வந்துள்ளான். அவனை வளர்க்க வேண்டியது உன் பொறுப்பு என அசரீரி ஒலித்தது. 12 ஆண்டுகள் தன்னோடு வாழ வந்தவன் என்றாலும் தங்களை கைலாயம் அழைத்து போகிற பிள்ளை என்பதால் சிலாதர் மகிழ்ந்தார். தன் மனைவியிடம் குழந்தையை ஒப்படைத்தார். அந்த குழந்தை சிவலோக பிள்ளை என்பதால் அவனை பார்த்தவுடனே பலருக்கு நோய் நீங்கியது. சிலர் அவனை கடவுளாகவே பாவித்து வணங்கி தங்களுக்கு முக்தி நிலை வேண்டும் என வேண்டினர். அவன் பிரதோஷ வேளையில் மாலை 4:30 முதல் 6 மணி வரை சிவ தியானத்தில் ஈடுபடுவான். அப்போது பக்தர்கள் பலரும் அவனுடன் இணைந்து சிவ தியானம் செய்வர். அவன் கண்மூடி தியானிக்கும் போது நெற்றியின் நடுவில் சிவ தரிசனம் காட்டினான். அதனால் தங்களுக்கு பிறப்பற்ற நிலை கிடைத்ததாக மக்கள் எண்ணினர். பல அற்புதங்கள் நிகழ்த்திய நந்தீசர் 12 வயதில் தன் பெற்றோருடன் கைலாயம் சேர்ந்து இழந்த பதவியை மீண்டும் பெற்றார்.
தன் தவறுக்கு வருந்தி முழங்காலிட்டு இன்றும் சிவபார்வதி முன்னால் பணிவுடன் அமர்ந்துள்ளார். பிரதோஷ நாளன்று நந்தீஸ்வரரின் கதையை படித்தோருக்கும் கேட்டோருக்கும் பூமியில் வாழும் காலம் வரை செல்வச் செழிப்பும் வாழ்வுக்கு பிறகு மறுபிறப்பில்லை என்பதும் ஐதீகம்.
அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரோய பிச்சை தேவா என்னால் செய்வேன் பேசாயே.
பூசப்பட்டேன் கூத்தலால் உன் அடியான் என்று இனிப்படுகின்றது அமையாதால்
பேசப்பட்டேன் நீ படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே.
அடியேனே அடியேன் அல்லேன் கொல்லேன் தானேனே ஆட்கொண்டிருக்கேனோ அடியாரானால் எல்லாரும் வந்து உன் தான் சேர்ந்தாரே.
பெருசேருடன் நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா கடியேன் உன்னை கண்ணார
படைத்ததென்ன பரஞ்சோதி.
ஆனே பெண்ணே ஆரமுதே அத்தாசத்தே
கருணை வெள்ளமே வந்து முந்தி நின் மலர்கள் தாளினை வேறிலா பத பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பருன் மெய்மை மேவினான்.
ஈரில்லாத நீ இடையாகி வந்து ஒளிசை மானுட மாதர் நோக்கியும் கீரில்லாத உடையனாயினே கடையனாயினே பட்ட கீழ்மையே.
மயிலங்கு நல் கண்ணி பங்கனே வந்தனை பணி கொண்ட விண்மழ கையிலங்கு பொன் கிண்ணமென்றலால் அரிய என்றுனை கருதுகின்றிலே.
மெய்யிறங்குவ மீட்டு மேனியாய் மெய்மை அன்பருன் மெய்மை மேவினார் பொய்யிலங்கனை புறமிட்டதீர் போவதோ சொல்லாய் பொருத்தமாவதே.
பொருத்தமின்மையேன் பொய்மை உண்மையேன் போத என்றனை புரிந்து நோக்கவும் வருத்தமின்மையேன் வஞ்சம் உண்மையேன் மாண்டிலேன் மலர் கமலபாதமே.
அரசமேனியாய் அரசையன்பருன் கருணையின்றனை
இருத்தினாய் உடையோ என் எம்பிரான் வம்பனேர்கினை இறுதி இல்லையே. எல்லை நின்களர் கண்பனாக்கினாய் எல்லை இல்லை நின் கருணை எம்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே என கிண்ணும் உன்கழல் காட்டி மீட்கவும் மறுவில் வாணனே.
உன்னை நாடகம் ஆடுவித்தவா உருகி நான் உன்னை பருக வைத்தவா ஞான நாடகம் ஆடுவித்தவா நைய வையக தெங்கள் மச்சையே.
உருகி நான் உனை செய்குவாய்
பின்னும் மன்னகம்
முழுதும் யாவையும் வைத்து வாங்குவாய் வஞ்சக பெரும் கொடையனேனை உன் கோயில் வாயிலில்.
பிச்சனாக்கினாய் பெரிய அன்பருக்கு அன்பனாக்கினாய் தாம் வளர்த்ததோ நச்சு மாமரம் ஆயினும் கொளார் நானும் அங்கனே உடையநாதனே உடையநாதனே போற்றி நின்னலார் பற்று மற்றன காவதொன்றினே உடையனோ பணி போற்றி உம்பரார் தம்பராபரா போற்றியாரினும்.
கடையனாகினே போற்றி என் பெரும் கருணையாளனே போற்றி என்னின் அடியனாக்கினாய் போற்றி ஆதியும் அந்த வாயினாய் போற்றி அப்பனே.
அந்த அப்பனே என கமுதனே ஆனந்தனே அகம் நெறால்
ஒப்பனே உனக்குரிய அன்பரில் உரிய நாய் துணை வருக நின்றதோ.
துப்பனே சுடர் முடியனே துணை ஆளனே தொழும் பாளரை பிணில் வைப்பனே எனை வைப்பதோ சொலாய் நைய வையக தெங்கள் மன்னனே.
அன்னையம்பிரான் வருக என்னனை மாலும் நான் முக ஒருவன் யாரினும் முன்னையம்பிரான் வருக என்னனை முழுதும் யாவையும் இறுதி முற்றனான்.
பின்னையம்பிரான் வருக என்னனை பெய்கலர்க்க நண்பாய் என்னாவினால் பண்ணையம்பிரான் வருக என்னனை பாவநாசனின் சீர்கள் பாடவே.
பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆடும் நின்கழற் போது நாயினே.
கூட வேண்டும் நான் போற்றி எப்பொழுது கூடு நீக்கனை போற்றி வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே.
திருச்சிற்றம்பலம்.
சிவசிதம்பரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையானே அண்ணா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி.
மாணிக்க வாசகரின் மலரடிகள்
போற்றி போற்றி.
நீ.
அல்லாதவரும் அடியகோன் சொல்லி பரவும் நாமத்தானே சொல்லும் பொருளும் இறந்த சுடரை. நன்றோ எங்கள் நாயகமே. தாயே என்றுன் தாளடைந்தேன் தயாளி என்பார் இல்லையே. நாயே அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. தாவாரெல்லாம் என்னாரோ தக்க ஆரென்னாரோ தேவே தில்லை நடமாடி தான் கேட்டாயே. அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே பெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. நாயகமே பிற்பட்டிங்கு இருந்தே நோய்க்கு விருந்தாயே. ஞாலம் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானே கொடியே என்றோ கூறுவதே. கொடுமாநரக தடுத்தாமே காத்தம் கொள்ளும் குருமணியே நடுவாயில்லாதொழிந்த கார் நான்றோ எங்கள் நாயகமே.
தாயே என்றுண்டாரடைந்தேன் தயானி என்பால் இல்லையே நாயே நன்மை உணராத ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. ஆவாரென்றோ என்னோ உக்கவாரென்றென்னாரோ ஏவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனிதான் கேட்டாயே. அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே பெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேன்.
நந்தீஸ்வரரின் கதையையும் திருவாசக பாடல்களையும் கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் சிவபெருமானின் திருவருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.